ப்ரோ என்ன ப்ரோ தண்ணி கேன் போட வந்திருக்காரு?
தண்ணிக்கான பரவாயில்ல ப்ரோ, தண்ணி ஊற்ற வந்திருக்காரு.
ப்ரோ என்ன ப்ரோ ஊற்றுறீங்க?
Water proof bro, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
bro இவ்வளோ bed இருக்குது, எல்லா பக்கமும் பத்துறா பட்டுறாதா?
அதுக்காக தான் நம்ம அந்த வாட்டர் ப்ரூஃப் வாட்டர் அப்சர்வேஷன் இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்துக்குள்ள தண்ணி ஒரு சொட்டு கூட நாங்கள் பெட்டு மேலே இறங்கவே இறங்காது. எவ்வளோ தண்ணி ஊற்றிட்டாரு பாருங்க, ஒரு சொட்டு கூட இறங்காது.
என்ன ப்ரோ ஒரு ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க, ஒன்றும் ஆகாதுங்களா?
ஒன்றும் ஆகாது ப்ரோ, பதறாதீங்க, ஒன்றும் ஆகாது.
எனது கோயம்புத்தூரில் ஒரு மணி நேரத்தில் உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் இல்லாமல் தயாரிச்சு தராங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் டாட் மேட்ரஸ்ங்க. கோயம்புத்தூர் அமைச்சக்கூடிய Sleep Dot Mattress வந்துருக்கிறோம். லேட்டஸ்டோடைய ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க, ஏகப்பட்ட bed இருக்குதுங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து ரா மெட்டீரியல் வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே தயாரிச்சு தராங்க. Sleep Dot Mattress எங்கே அமைஞ்சிருக்குதுங்க, என்னென்ன வகையான மேட்ரஸ்லாம் வச்சிருக்காங்க, என்ன ப்ரைஸும் போயிட்டு இருக்குது, இதனால் என்னென்ன பயன்கள் எல்லாமே கேட்டு மக்களே வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போகலாம். Hi bro, நல்லா இருக்கீங்களா?
hi bro, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஸ்லீப் டாட் மேட்ரஸில் தரமான bed தயாரிக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ.
அதுக்காக தான் மக்கள் சொல்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆமாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான bed வச்சிருக்கோம் ப்ரோ? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு நம்ம லொக்கேஷன்?
ப்ரோ நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Chitra airport bro.
Okay
Chitra ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் தொட்டிபாளையம் பிரிவு. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரீட்ஸ் வேர்ல்ட் ஸ்கூல் இருக்கும்.
okay bro.
அந்த ரீட்ஸ் வேர்ல்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நம்ம லொக்கேட் ஆயிருக்கும்.
So Avinashi ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க.
ரொம்ப பக்கத்தில் இருக்கும். சப்போஸ் அவங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நம்ம கூகுளில் வந்து நம்ம ப்ரொஃபைல் இருக்குது, அதை பாட்டு கூட Google Map அப்டேட் பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம.
Okay bro, super. Sleep dot mattress பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் நீங்கள் லொக்கேஷன் பார்த்து வந்துடலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான bed தயாரிச்சுங்க, என்னென்னு கேட்டுக்கலாம்.
ப்ரோ நம்ம ஆல் டைப்ஸ் ஆஃப் மேட்ரஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாங்கள் பியூ ஃபோம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Okay.
P U foam mattress, Bonnell spring, pocket spring, latex, ortho model, எல்லா வகையான மேட்ரஸும் நமக்கு கிடைக்கும் ப்ரோ.
ஆனால் நம்ம வந்து ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா latex தான்.
Latex மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூவ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா latex தான் மேக்ஸிமம் மூவ்மெண்ட்டு. இப்போ அதுதான் ஆர்வம் காட்டுறாங்க.
மக்கள் ரொம்ப அதுக்கு தான் வந்து ஆர்வம் காட்டுறாங்க.
இப்போ நீங்கள் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போனலாக இருக்கு, போனலாக இருக்கலாம்.
Okay okay
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோவாக இருக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்த்தோ பேண்டாக இருக்கலாம்.
okay bro,
ஆனால் டாப் லேயர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து latex மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம latex தான் வந்து மேஜராக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். அது மட்டும் latex என்னென்ன பயன்கள் இருக்குங்க உடம்புக்கு மருத்துவ ரீதியாக?
சூப்பர் ப்ரோ. இது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது.
ஓகே ஓகே,
அது ஷேக்கிங் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டிங் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
கண்டிப்பாக. ஸோ பேக் பெயின்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க.
ஆ கண்டிப்பாக. ஆ பேக் பெயின் சொல்கிற பார்த்தீங்களா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது.
ஆர்த்தோ ஆர்த்தோ மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா latex யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பேக் பெயின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது. எல்லா வகையான ஏஜ் குரூப்பும் யூஸ் பண்ணலாம்.
ஆல் டைப்ஸ் ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற மக்களும் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா latex அப்படின்னா மக்கள் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஆமாம் ப்ரோ, அது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரப்பர் மில்க்லேருந்து தயாரிக்கிறாங்க ப்ரோ.
இருந்தாலும் வந்து அது எதில் தயாரிக்கிறாங்க? ரப்பர் பாலில்.
ரப்பர் ஆ ரப்பர் மில்க்லேருந்து தயாரிக்கிறாங்க.
ஓகே,
அந்த நம்ம என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோல்ட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க.
Super bro. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சர் வச்சிருக்கோம் ப்ரோ. ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்கீங்க, ஓனை பார்த்துலாங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக ப்ரோ, ஒவ்வொன்றா பார்த்துலாம்.
ஓகே மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஸ்லீப் டாட் மேட்டர்ஸில் நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு வெரைட்டியாக பார்த்துலாம் வாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ஃபுல்லி latex தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ப்ரோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்லேருந்து மேட்டர்ஸ் இருக்குல்லைங்க ப்ரோ.
ஃபோர் தௌசண்ட்லேருந்து நம்ம மேட்ரஸ் இருக்குது ப்ரோ. ஃபோர் தௌசண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நம்மகிட்ட மேட்ரஸ் இருக்குது.
ஓகே,
அவங்கவுங்க நீடுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத அவங்க எடுக்க வேண்டியதில்லை. கஸ்டமர் நீடு என்னவோ அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
Super bro. நம்ம பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்லேருந்து பக்காவாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட மேட்டர்ஸ் இருக்குது.
எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி latex.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா four inch two inch latex மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் மேட்ரஸ். இது பாருங்கள், ஒரே பேராக இருக்கும்.
Okay bro,
மற்ற பக்கம் மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்க லேட்டக்ஸே வச்சிருக்க மாட்டாங்க.
okay bro.
ஆனால் வாய் மட்டும் தான் பேசுவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கும் இருக்கும். பார்த்தீங்கன்னா எனி டைம் எப்போ வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
Within one hour நான் நேரில் வந்தாங்கன்னா கண்ணு முன்னாடியே பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக அவங்க நேரில் வந்தாங்க அப்படின்னா ஸ்பெக் ரெடியாக இருந்தது அப்படின்னா, அவங்க சொல்கிற ரா மெட்டீரியல்ஸ் ரெடியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வித்தின் ஒன் ஹவரில் வந்து அவங்க மேட்ரஸ் ரெடி.
சூப்பராக ப்ரெஸ்ஸிங் ஆகுது ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
இது ரப்பர் பாலில் செஞ்ச தாய்லாந்து mattress,
பியூர் ரப்பர் பாலில் செஞ்ச ஆறு inch தாய்லாந்து mattress.
Thailand latex,
ஆமாம் ப்ரோ. இதுவும் பார்த்தீங்கன்னா செவன் ஜோனில் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹிப்ஸ் பொசிஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா குஷன் இருக்கும்.
கண்டிப்பாக ப்ரோ, செம்ம லக்ஸுரியாக இருக்கும் உங்களுக்கு. லக்ஸுரி ஃபீல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லி லேட்டக்ஸ்க்கு தாராளமாக போய்க்கலாம். இதில் வந்து ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்காது, ஷேக்கிங் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வராது, பேக் பெயின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது ப்ரோ.
ஸோ நம்மகிட்ட எல்லா மேட்ரஸோட பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. மற்ற எல்லா இதையும் விட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான மேட்ரஸ்ன்னு சொன்னோம்னா நம்ம ஃபுல்லி latex தாராளமாக சொல்லலாம்.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பில்லோ அதுக்கு தரீங்களா ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு latex ஃப்ளோ உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா ஒரு bed கவரும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
செம்மையாக இருக்கும் ப்ரோ தொடர்க்க feeling.
கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லி latex எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன் bro.
Okay, twenty years இப்போ
டுவெண்ட்டி இயர்ஸ் இது எடுத்து latex ஃபுல்லி latex மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் விளையாண்டு கொடுத்துடலாம்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுப்பீங்க.
ஆமாம் ப்ரோ. ஆர்த்தோ latex இல்லாமல் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் தாராளமாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
நீங்கள் ஃபுல் latex எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் தாராளமாக உங்களுக்கு கண்டிப்பாக உழைக்கும்.
Super bro,
ஆமாம் ப்ரோ. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜிப்பர் கவரும் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் குல்ட்டு தேவைப்படுது அப்படின்னு கூட நம்ம குல்ட்டும் போட்டு கொடுத்துடலாம்.
super bro. So என்ன கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன கலராலும் சூஸ் பண்ணலாம். எல்லாமே கஸ்டமைஸ் தான். உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven to twelve colours available இருக்குது. நாங்கள் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணிடுவோம் கஸ்டமருக்கு.
ஸோ நம்மளோட எல்லா கலரும் அவைலபிள் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே அவைலபிள் இருக்குது ப்ரோ.
ஃபுல்லி latex ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
ஃபுல் latex பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. சிக்ஸ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கோம் bro.
Super. So அவ்வளோ Tamil Nadu free shipping, ரெண்டு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க.
All over Tamil Nadu free shipping கொடுத்துருக்கோம் ப்ரோ. ரெண்டு பில்லோ, ஒரு bed cover, all over Tamil Nadu replacement வாரண்டியோட free shipping கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Super bro.
ஆமாம். உங்களுக்கு பியூ ஃபோம் மேட்ரஸ் காட்ட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்த்தீங்கன்னா நாலாயிரம்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
Okay bro.
அந்த ஃபோம் தான் இது.
ப்ரோ பியூ ஃபோம் மேட்ரஸ் சொன்னீங்க ப்ரோ, டூரோப்ளெக்ஸ்னு போட்டுங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, நம்ம யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு ஹை பிராண்டோட தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே
எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பிராண்டோட தான் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. நீங்களே பார்க்கலாம் என்ன பிராண்டோட தான் நம்ம யூஸ் பண்ணுறோன்ட்டு. ஓப்பன் பண்ணுங்க சார், ஓப்பன் பண்ணுங்க.
டூரோப்ளெக்ஸ்னு போட்டிருக்கு.
ஆமாம்,
ஸோ அவங்களோட ரா மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பாக அவங்களோட ரா மெட்டீரியல் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஹை பிராண்டோட மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம.
ஸோ குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம், நம்ம ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியூஃபோ மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வாரண்டி தர ஒரே கம்பெனி கோயம்புத்தூர் நமக்கு மட்டும்தான்.
Super bro.
Duro Duro Flex twenty density ஓகேங்களா?
Okay bro.
நீங்களே கண் கூட பார்த்துக்கலாம். நம்ம எல்லாமே ஓப்பன் ஸ்பெக்கில் மக்கள்கிட்ட காட்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். எதையுமே மறைச்சி வியாபாரம் பண்ணல.
ஸோ குவாலிட்டி தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஸோ பியூ ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பில்லை கொடுத்துருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறோம்.
ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு த்ரீ இயர்ஸ் வாரண்டி ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ரீப்ளேஸ்மெண்ட் அப்படியே கொடுத்துறீங்க.
ஆமாம், சும்மா இல்லை இல்லை த்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சூப்பர். நெக்ஸ்ட் பார்த்துலாங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. ப்ரோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற நம்ம மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா பால் ஸ்ப்ரிங் மேட்ரஸ். அதாவது ஸ்ப்ரிங்லேயே பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்ப்ரிங்.
ஓகே ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா உள்ள என்ன யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
Super bro.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ப்ரிங்குக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இன்ச் கேப் இருக்கும்.
நல்ல கேப் இருக்கும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்ப்ரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங்கில் இருக்கும்.
ஓகே
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங்கில் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெல்ட் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்கோட அழுத்தம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஸ்டார்டிங் மாடலில் நம்ம வந்து எயிட் இன்ச் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ. எயிட் இன்ச் தான் கொடுத்துருங்க.
ஆமாம், கஸ்டமரோட நீட்டுக்கு தகுந்த மாதிரி eight ten twelve one feet வரைக்கும் நம்ம தாராளமாக கொடுத்துடலாம். இதோட பவுன்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு பவுன்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இன்ச் போகிறப்ப பார்த்தீங்கன்னா டூ இன்ச் சூப்பர் ஷார்ட் போட்டு கொடுத்துருவோம். இதோட பேசிக் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஃபீட் பார்த்தீங்கன்னா பத்து இருக்கும். சிக்ஸ் ஃபீட் பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். இதே நீங்கள் டென் இன்ச் போனீங்கன்னா ரேட் வேரியேஷன் ஆகும்.
சூப்பர் ப்ரோ. ஸோ இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறும்.
ஆமாம், இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறும். இதுவும் சேம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட ரெண்டு பில்லோ ஒரு bed spread all over Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
Super bro.
Bro next வந்து பார்க்க போகிறது வந்து பேக்கெட் latex தான். ஸோ கட் பண்ணுங்க.
ரொம்ப அழகாக வந்துருச்சு latex.
இதான் bro Thailand seven zone latex.
Okay bro.
நம்ம ஸ்டார்டிங் சொல்லியிருப்போம். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா latex சீரிஸில் நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம்.
Super bro. மக்களே பார்த்துங்க, இதை பார்த்தீங்கன்னா ரப்பர் பாலில் செய்த latex உங்க, தாய்லாந்து latex. ஸோ இதோட வெரைட்டி பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்டு.
ஓகேங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு மேலே latex யூஸ் பண்ணுறதுனால எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா செம்ம லக்ஸூரியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதக்கிற ஃபீல் இருக்குன்னு வைங்களேன்.
Super bro.
இது மேட் இன் தாய்லாந்து அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். ஷேக்கிங் கம்ப்ளைண்ட் வந்து வந்துடாது உங்களுக்கு. அந்த மேரிட் நியூ கப்பிள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நியூ மேரிட் கப்பிள்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இதுக்கு முன்னாடி பார்த்த மேட்ரஸ்க்கும் பேக்கெட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்க்கு என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸு?
ஆமாம் ப்ரோ, சிம்பிள். அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓவராலாக கனெக்டில் இருக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க க்ளோஸ் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்ப்ரிங்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பேக்கெட் ஆகிருக்கும்.
Super bro.
இதனால் என்ன உங்களுக்கு பர்பஸ்ன்னு கேட்டிங்கன்னா இங்கே அழுத்துனா இங்கே மட்டும்தான் வந்து ஆக்ஷன் இருக்கும்.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆக்ஷன் இல்லாமல் இருக்கும்.
ஸோ அதான் ஜீரோ பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ்.
ஆமாம், இது நம்ம எங்கே நிற்கிறோமோ அங்கே மட்டும்தான் ஆக்ஷன் இருக்கும்.
ஓகே. இந்த பக்கம் எதுவுமே ஆகாது.
இதுதான் வந்து ஜீரோ பர்சன்ட் பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ். இதுக்கு மேலே நீங்கள் latex போட்டு தூங்குறதுனால உங்களுக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குன்னு வைங்களேன்.
ஓகே.
பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
Super boss. Zero ஸ்பாட்னு டிஸ்பென்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்ரஸ் வாங்கி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே
இதோட குஷனிங் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இது சேம் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வாரண்டியில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபைவ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருக்கும். சிக்ஸ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு latex பில்லோ, ஒரு bed spread, all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். எல்லா லேட்டஸ்ட்டுமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ delivery.
ஆமாம் ப்ரோ, எல்லா லேட்டக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
Super.
நம்ம பார்க்க போகிற மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ latex. இதுதான் இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்ட்லி. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபேட்டிக் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆர்த்தோ பாண்ட் யூஸ் பண்ணியிருப்போம்.
So
ஹண்ட்ரட் டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ஃபோம் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே two inch soft soft foam use பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா seven zone Thailand latex use use பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா சீலோட வந்துடும் உங்களுக்கு.
made in தாய்லாந்து வந்துடும்.
ஆமாம், மேட் இன் தாய்லாந்துனே வந்துடும் உங்களுக்கு. அது செவன் ஜோனாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Ortho mattress.
Ortho mattress இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெக்னென்ட் லேடிஸு, கொஞ்சம் வயசானவங்க, இந்த கொஞ்சம் ஹண்ட்ரட் அபோவ் கேஜி உள்ளவங்க, இந்த மாதிரி வெயிட் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ரஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது.
Okay ஓகே ஓகேம்மா.
ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது.
ஹீட்டிங் இஷ்யூஸ் வராது, பேக் பெயின் வராது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு கொடுத்துடலாம் ப்ரோ.
ஸோ நல்லா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துடலாம்.
ஆமாம், Pillow same two year ரெண்டு பில்லோமே பார்த்தீங்கன்னா அதுவும் மேட் இன் தாய்லாந்து தான் உங்களுக்கு.
பில்லோ வந்துருமாங்க bro?
ரெண்டு பில்லோ கூட சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு latex பில்லோ ஃப்ரீயாக வந்துடும்.
சூப்பர் ப்ரோ.
ப்ளஸ் ஒரு bed ஸ்ப்ரெட் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வீட்டு டெலிவரி வீட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு டெலிவரி.
சூப்பர். ஆர்த்தோ மேட்ரஸுங்க, ரெண்டு பில்லோ, bed ஸ்ப்ரெட்டு எல்லாமே சேர்த்து பேக்கேஜ் ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
ஆமாம், உங்களுக்கு ஃபைவ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கும், சிக்ஸ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் கொடுத்துருக்கேன் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, நல்ல ஆஃபருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி Bro.
சூப்பர் ப்ரோ.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வித் latex. நம்ம ஆர்த்தோ latex பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெச்ஆர் latex.
ஆமாம் ப்ரோ.
இதில் பேஸ் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபோர் இன்ச் ஹெச்ஆர் ஃபோம் போட்டிருப்போம்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா fifteen years warranty.
Super bro.
இது ஒரு ஹை பிராண்டோட நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டூ இன்ச் சாஃப்ட் ஃபோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா same seven zone latex Thailand latex use பண்ணுறோம்.
ஸோ எல்லாமே தாய்லாந்து latex.
எல்லாமே சீலோட தான் இருக்கும். எல்லாமே சீலடு, எல்லாமே செவன் ஜோன் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
Super bro. Super bro. Seven zone Thailand mattress இந்த ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இது மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆர்த்தோ latex பார்த்துருப்போம் நம்ம. அந்த ஆர்த்தோ லேட்டக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சாஃப்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ஸ்ப்ரிங் வேணாம், ஸ்ப்ரிங் latex வேணாம். அதே மாதிரி ஆர்த்தோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, எனக்கு அந்த லேட்டக்ஸும் வேணாம், எனக்கு கொஞ்சம் மீடியம் சாஃப்ட்டாக வேணாம், எனக்கு ஸ்ப்ரிங்கு வேணாம், லைஃப் எனக்கு வரணும் அப்படின்னு கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா same fifteen years warranty.
Super bro.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து சாஃப்ட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி. இதோட ஃபைவ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் கொடுத்துட்ருக்கோம். சிக்ஸ் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு latex பில்லோ, ஒரு bed cover, all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
சூப்பர் ப்ரோ.
ப்ரோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிம் மேட்ரஸ் தான் ப்ரோ பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ நீங்கள் வெளியில் ட்ராவல் போவீங்க, வெக்கேஷன் எங்கேயாவது வெளில டூர் போவீங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய் யூஸ் பண்ண முடியாது எல்லா பக்கம் கரெக்டாக.
கண்டிப்பாக ப்ரோ.
அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிம் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணிடும். நீங்கள் போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேரி பண்ணிக்க முடியும். இது வாஷபிள் அப்படிங்கிறனால நீங்கள் ஜாஸ்தியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் ஃபேமிலியோட வெக்கேஷன் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது நீங்கள் ஈஸியாக கேரி பண்ணிக்க முடியும்.
ஈஸியாக கேரி பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் பாய் போட்டிங்கன்னா வச்சுக்கலாம் உங்களுக்கு ஒரு மாதிரி குத்தும் கோரப்பாயெல்லாம்.
கீழே போட்டு கூட படுத்துக்கலாம் ப்ரோ.
ஆ தாராளமாக படுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். சூப்பர் ப்ரோ. குழந்தைகளுக்குலாம் நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம், குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். இது Urine போயிட்டாங்க அப்படின்னாலாம் பயப்பட தேவையில்லை.
Super bro.
நீங்கள் கண்டிப்பாக வாஷ் பண்ணாலும் நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம்.
Okay
இதை இது இது சிங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம் ப்ரோ.
super bro. இது என்ன ப்ரைஸ் ஆகும் ப்ரோ? சார் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இது ஒரு ஆள் தூங்குற பெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்
ஓகே, சூப்பர் ப்ரோ. ப்ரோ இது நம்ம டபுள் bed போட்டுருங்க ப்ரோ.
ப்ரோ. நம்ம latex சீரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு latex டாப்பர். இது இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா டூ இன்ச் டாப்பரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்டு மேலே நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்போ ஆல்ரெடி நீங்கள் பழைய மேட்ரஸ் ஒன்று வச்சிருக்கீங்க வீட்டில், குழி விழுந்துருச்சு, ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்குது, அதனால பேக் பெயின் வருதுன்னு வச்சுக்கலாம்.
okay ஓகே
அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடனே எடுத்து சடனாக வந்து நீங்கள் மாற்ற முடியாது, புதுசாக அப்டேட் பண்ண முடியாது.
okay bro.
அதனால் என்ன பண்ணலாம்னா நம்மகிட்ட வந்து டூ இன்ச் டாப்பரை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ இன்ச் latex. இதை வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருவோம்.
Okay bro.
டாப்பரை வந்து எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருவோம். இது நான் என்ன பண்ணலாம்னா நாலு கார்னரில் எலாஸ்டிக் நீங்கள் பிளாக் பண்ணுறாலும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களோட சாதா மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா latex mattress அப்டேட் ஆயிரும்.
ஸோ நாலு காலம் அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நாலு கார்னரில் அட்டாச் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் வராது உங்களுக்கு, நகராது, வெளியில் நகராது உங்களுக்கு.
சூப்பர் ப்ரோ. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா latex மாறணும்னு நினச்சாங்கன்னா உடனே மாறிக்கலாம்.
கண்டிப்பாக உண்மை. நீங்கள் வந்து latex mattress எடுக்க முடியல, நான் இப்போ தான் புதுசாக மேட்ரஸ் வாங்கினேன் அப்படிங்கிற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே, சூப்பர் ப்ரோ. அவங்க எங்கே வேணால் மேட்ரஸ் வாங்கியிருக்கலாம், ஏற்கனவே என்ன bed மேட்ரஸ்னு வச்சிருக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் எங்கே வேணால் மேட்ரஸ் வாங்கியிருக்கலாம். உங்கள் மேட்ரஸ் எப்பேற்பட்ட கண்டிஷன் வேணால் இருக்கலாம்.
Okay,
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்னு வச்சுக்கலாம்.
super bro.
ஒரு டூ இன்ச் டாப்பராக நம்ம latex mattress நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
Latex topper. So latex topper பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஸ்லீப் டாட்லேருந்து பக்காவாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வாரண்டி உண்டா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக உண்டு ப்ரோ. இதுக்கும் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டியில் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Super bro.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் சேம் பார்த்தீங்கன்னா குளிக்கிற கம்ப்ளைண்ட்டோ இல்லை வந்து ஹீட்டிங் கம்ப்ளைண்ட்டோ கண்டிப்பாக இருக்காது. இதை யூஸ் பண்ணுறதுனால பேக் பெயின் இஷ்யூஸும் கண்டிப்பாக வராது உங்களுக்கு
Super bro. Bro இது நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ.
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சோஃபாக்கு வேண்டி கேட்டிருந்தாரு.
ஓகே,
ரொம்ப வந்து சாஃப்ட்னஸ் ஆயிடுச்சு எங்கள் சோஃபா, நம்ம சிக்ஸ் ஏக்கர் ஸ்ப்ரிங்கு போட்டிருந்தோம், எங்களுக்கு வந்து ஹார்டாக வேணும்னு கேட்டிருந்தாரு. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றில் two inch rebonded two inch latex நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
super bro.
இது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எனி சைஸ் கிடையாது, எனி ஷேப், எந்த மாதிரி சைஸ் கேட்டாலும் சரி, எந்த மாதிரி ஷேப் கேட்டாலும் சரி நம்மளால் பண்ண முடியும்.
ஸோ சோபாவுக்கு இல்லை பெட்லேயே கூட எக்ஸ்ட்ரா ஒன்று வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடின்னு சொல்லியிருப்பாங்க, மிஸ் மிஸ்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்டுக்கு நம்ம மேட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு அடி மிஸ் ஆயிருக்கும், அந்த ஒரு அடி கூட நம்மளால் பண்ண முடியும்.
ஓகே, super bro.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி any size any shape mattress உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணிக்கிங்க. மாதிரி ஆமாம், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்
Sleep டாட்டை கான்டெக்ட் பண்ணலாம். சூப்பர் ப்ரோ. அடுத்ததுங்க ப்ரோ.
ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே
தம்பி தம்பி
ப்ரோ, என்ன ப்ரோ தண்ணி கேன் போட வந்திருக்காரு?
தண்ணிக்கான பரவாயில்ல ப்ரோ, தண்ணி ஊற்ற வந்திருக்காரு.
ப்ரோ என்ன ப்ரோ ஊற்றுறீங்க?
வாட்டர் ப்ரூஃப் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ரோ இவ்வளோ bed இருக்குது, எல்லா பக்கமும் பத்துறா பட்டுறாதா?
அதுக்காக தான் நம்ம அந்த water proof water observation.
okay,
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்துக்குள்ள தண்ணி ஒரு சொட்டு கூட நாங்கள் பெட்டு மேலே இறங்கவே இறங்காது. எவ்வளோ தண்ணி ஊற்றிட்டே இருப்பாருங்க, ஒரு சொட்டு கூட இறங்காது.
என்ன ப்ரோ ப்ரோ ஒரு ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க, ஒன்றும் ஆகாதுங்களா?
ஒன்றும் ஆகாது ப்ரோ, பதறாதீங்க, ஒன்றும் ஆகாது. ஸோ தூக்குங்க அப்படியே.
ப்ரோ இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்காரு. ஆஃப் கேனை வந்து காலி பண்ணிட்டாரு, தண்ணி போட வந்துடுது.
அவ்வளோதானாங்க ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே நின்றுக்கும். வாட்டர் ப்ரூஃபில் ஒரு சொட்டு கூட வராது.
கீழே ஒரு சொட்டு கூட வராது.
மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு.
Super bro. So கண்டிப்பாக
குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, தெரியாமல் யூரின் போய் போயிடுவாங்க, ஏதாவது பட்டா சிந்திருப்பாங்க தண்ணிக்கு. இது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நான் வாட்டர் ப்ரூஃபும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
சூப்பர் ப்ரோ. அருமையான ஒரு சொல்யூஷனாக இருக்குது.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக பயப்பட தேவையில்ல, தாராளமாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம் அதை.
குழந்தைகளுக்கும் பயப்பட தேவையில்லை. குழந்தைய வச்சுக்கிறவங்க உடனே நம்மளுடைய ஸ்லீப் டாட்டை கான்டெக்ட் பண்ணுங்கள் ப்ரோ. என்ன ப்ரோ இவ்வளோ ரா மெட்டீரியல் ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ?
ப்ரோ ஆமாம் ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குல்ட்டுக்கு உள்ளே வர போடுற ரோல் ஃபோம் ப்ரோ. அது இது பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் குல்ட்டு தான் போடுறோம் நம்ம.
ஓகே ஓகே ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கு, இந்த நானூறு ஜிஎஸ்எம் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபேப்ரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரோல் ஃபோம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ரோல் ஃபோம் தான் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம்.
Super bro.
அது எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம குல்ட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க.
ஆமாம், ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் உங்களுக்கு அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்கும்.
ஓகே ப்ரோ.
அதெல்லாம் ஃபேப்ரிக்கு. நாங்கள் குல்ட்டு மட்டும் இல்லை ப்ரோ, நாங்கள் ஃபேப்ரிக்காக ஸ்டாக் வச்சிருக்கோம். எல்லாரும் குல்ட்டு தான் ஸ்டாக் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரா ஃபேப்ரிக்காக வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஃபேப்ரிக்காக வச்சுருக்கோம்.
ஆமாம், இது எல்லாமே வந்து ரா ஃபேப்ரிக் தான். அது எல்லாமே
ஓகே ஓகே.
உங்களுக்கு என்ன கலர் வேணும் எல்லாமே பண்ணிக்கலாம். விஸ்கோஸ் பிரீத்தபிள் கூலிங் இருக்குது.
ஸோ கேட்லாக் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் பண்ணிக்கலாம். இது வந்து மெரூன் கலரு, இதெல்லாம் raw materials, grey colour, aloe vera sandal.
சூப்பர். ஃபினிஷிங்காக வரும்போது பக்காவாக வந்துடும்.
ஆமாம், பக்காவாக இருக்குது. குல்ட்டிங் ஓட்டி வரையில உங்களுக்கு ஃபினிஷிங் ஃபுல் ஃபினிஷிங் இருக்கும் ப்ரோ.
சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா side border green colour. உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
ஓகே
ஒரு சில கஸ்டமர் கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் டைல்ஸ் இந்த கலர் இருக்குது, அந்த கலர் கஸ்டமைஸ் பண்ண முடியுமா, எங்கள் இன்டீரியர் வந்து இந்த கலர் இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த கலர் ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த சேம் கலர் எங்கிட்ட இருந்தாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கிறேன். எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணுறது மட்டும் தான் நாங்கள்
சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம் என்ன கலரோ யூனிஃபார்மாக எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். யூனிஃபார்மாக பண்ணிக்கலாம், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். ஓகே மக்களே, நம்முடைய ஸ்லீப் டாட் மேட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சார் வந்து இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப பக்காவாக சொன்னாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் மேட்டர்ஸ் வச்சிருக்காங்க. தண்ணி ஊற்றி காமிச்சிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பக்காவாக காமிச்சாங்க. நீங்கள் வந்து அழகாக வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னா அழகாக வந்து ஸ்லீப் டாட் மேட்டர்ஸ் உடனே கால் பண்ணுங்கள் ப்ரோ. வந்து அருமையாக காமிச்சிங்க ப்ரோ. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்காங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே,
அது நம்ம தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே போகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோம் டெலிவரி பண்ணிடுறோம். ஃப்ரீ டெலிவரியில் ஹோம் டெலிவரியே பண்ணிடுறோம் நம்ம.
ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, சூப்பர் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேரில் தான் வந்து பார்க்கணுங்களா, ஆன்லைன் பண்ணலாங்களா?
ப்ரோ இப்போ லோக்கல் கஸ்டமர்னு வச்சுக்கலாம், வித்தின் இப்போ ஆஃப் அன் ஹவரில் வந்து எட்டி பிடிக்கிற தூரத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்துருவாங்க.
ஓகே ஓகே
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவரில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் அவங்க வெளியூர் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணிடுவோம்.
ஓகே மேம்.
சப்போஸ் இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லைவ்ல எனக்கு வீடியோ கால் கூட வரலாம், நீங்கள் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
Okay.
அவங்க மேட்ரஸ் ரெடியாகிறப்ப பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ கூட நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ என்ன மெட்டீரியல் போடுறோம், எப்படி தயாரிக்கிறோம் எல்லாமே லைவாக வேணால் காமிச்சிக்கலாம்.
கண்டிப்பாக ஒன் லைவாக காட்டிடலாம் ப்ரோ. அவங்க என்ன மேட்ரஸ் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம லைவ்லேயே காட்டிடலாம் ப்ரோ.
சூப்பர். நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக வந்து நம்ம ரீட்டைல் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
ரீட்டைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ப்ரோ.
ரீட்டைலுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கே வேணால் கம்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கம்பெனிஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
ஓகே,
நீங்களும் நிறைய வீடியோ பண்ணியிருக்கீங்க கரெக்டாக.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது.
சூப்பர்.
ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் சேம் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். நம்ம ரேட்டை இன்க்ரீஸே பண்ணல.
ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஒரே ப்ரைஸு, குவாலிட்டினா குவாலிட்டி, அதே குவாலிட்டி.
ஆமாம் ப்ரோ, பக்கா குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ.
Super bro. மக்களே பார்த்தீங்கன்னா Sleep Dot Mattress இல்லைங்க, ஒரே குவாலிட்டி ஒரே ப்ரைஸ் சொல்லிட்டு தரமாக பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நேரில் வர அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ தயார் பண்ணி தராங்க. அது வித்தின் ஒன் ஹவரில் ஒரே நாளில் கூட நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலருங்க, ரா மெட்டீரியல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கேட்லாக் பார்த்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் இருக்கிறீங்க, இல்லை திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறீங்க, வெளியூரில் இருக்கிறீங்க, சென்னையில் இருக்கிறீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தாலுமே உடனே கீழே நம்பர் கான் பண்ணுங்கள். கேட்லாக் உங்கள் கலர் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மெட்டீரியல் எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்கள். உங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் தகுந்த மாதிரி, உங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி, உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ Sleep Dot Mattressல உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மேட்ரஸ் புக் பண்ணுங்கள். Latex ஸ்பெஷலிஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக்குங்க. ஸோ நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.